வணக்கம், நான் அப்பு கலை, GRT Madurai ரெஸ்டாரண்டிலிருந்து. இங்கே பலவிதமான உணவுகள் பரிமாறப்படுகிறது. நிறைய மக்கள், நிறைய கூட்டம். நம்ம வந்து நான்வெஜ்லேருந்து போகலாம். ஓரியண்டல் ஃப்ரைட் சிக்கன், அப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஃபிஷ்ஷஸ் இருக்குது. எக் வெரைட்டி போட்டிருக்காங்க. ஆக நண்டு மசாலா வாடையும் தூக்குது, நண்டு கமகமன்னு இருக்குது. மட்டன் லேம் போட்டிருக்காங்க, பச்சடி இருக்குது. இன்னைக்கான special Sunday special chicken biryani. ரொம்ப சூடாக குடிக்கிறதுக்காக பலவிதமான கீழே இருக்கக்கூடிய இதெல்லாம் ஜூஸஸ் வச்சுருக்காங்க. சின்னனுடைய வெசல்ஸ் ஒவ்வொரு வரிசையாக இருக்கு. இந்த வரிசை இந்த பக்கம் ஃபுல்லாவையும் வெஜிடேரியன் இருக்கு. ஃபுல்லாவையும் நிறைய இருக்கிறது ஃபாரினர்ஸ் இருக்காங்க. கீழே ஃபுல்லாவேயும் இது ஃபுல்லாவேயும் வெஜிடபிள்ஸ், எல்லாமே வெஜிடபிள்ஸ். அழகான ஒரு தூங்கா நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான உணவுகளும் இங்கே இருக்கு. ஃப்ரூட்ஸு, டேஷஸ். இந்த பக்கம் அப்படியே நேராக வந்தோம்னா எல்லாமே டெசர்ட்ஸ், இனிப்பு வகைகள் டெசர்ட்ஸ்ல நிறைய இருக்கு. நம்ம சின்ன பிள்ளை பார்க்கக்கூடிய விளையாடக்கூடிய அந்த சக்கரை விளையாட்டு இருக்கு, வண்ணல்வா இருக்கு. நம்ம சாப்பிட்ட இந்த பின்னாடி சாப்பிட இல்லையா பள்ளி மிட்டாய், பள்ளி மிட்டாய் கூட இருக்குது. அப்புறம் நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அகைன் வெற்றி ஒரு கட்டு கட்டுறாப்புல மாப்பிள்ள வெற்றி ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் டேஸ்ட் பண்ணிட்டார் வெற்றி. நாங்கள் கொஞ்சம் தான் டேஸ்ட் பண்ணினேன். தொடர்ந்து இந்த பயணங்கள் தொடரும். நான் அப்பு கலை, பயணங்கள் முடிவதில்லை. நல்ல ஒரு பஃபேவாகவும் மதிய உணவுக்கான ஒரு சிறப்பான இடமாகவும் GRT இருப்பதில் வாழ்த்துக்கள். சர்வ் பண்ண அனைவருக்குமே நன்றி, வாழ்த்துக்கள். நான் அப்பு கலை, பயணங்கள் முடிவதில்லை. மதுரை தூங்கா நகரம் GRT ரெஸ்டாரண்டில் இருந்து.